நிச்சயமாக இந்த பிறவியிலே நாமெல்லாம் விண்ணப்பம் செய்வது நமக்கெல்லாம் இந்த பிறவியிலே கிடைத்த பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த ஐந்தொழிலும் இந்த திருநடனத்திலே இறைவன் செய்து கொண்டே இருக்கிறார். இந்த ஐந்தொழில்களும் ஓய்வு இல்லாமல், அதாவது நல்இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, இது மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே சொல்லக்கூடிய ஒரு வாக்கு. இந்த ஆன்மாக்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக இந்த ஆணவ இருளிலே இருக்கக்கூடிய இந்த உயிர்களை மீட்டு எடுப்பதற்காக சூக்கும ஐந்தொழில் போன்ற நடன நடனங்களை எல்லாம் செய்து.